ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காடுவெட்டி குருவினுடைய மருமகன் காடுவெட்டி மனோஜ் அவர்களுடன் தான் ஒரு உரையாடல். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். பாமக பொதுக்குழுவில் அவங்க அப்பா மகன் சண்டை அப்படிங்கிறது பெரிய பரபரப்பாச்சு. இனிமே தைலாபுரம் கிடையாது, பனையூர் தான் அப்படின்னு அவர் சொன்னார். ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து வாங்க நீ எல்லாரும் அங்கே பாருங்கன்னாங்க. இது ஒரு 9 மாவட்ட செயலாளர்கள் அங்கே போனாங்கன்னெலாம் தகவல் வந்தது. அங்கே தனியாக போனாங்க, மீட்டிங் நடந்ததுலாம் சொன்னாங்க. அதற்கு பிறகு பார்த்தோன்னா இப்போ நாங்கள் சமாதானம் ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. முகுந்தன் தான் ஏற்றுக்கிட்டாரு, அன்புமணி ஏற்றுக்கிட்டாரு, சமரசம் ஆயிட்டாரு, முகுந்தன் தான் இளைஞரணி தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்களே ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க அப்பா பிள்ளைக்குள்ள சண்டை. அப்பா பிள்ளைக்குள்ள சண்டையை அவங்க வீட்டுக்குள்ள போட்டு வந்துருக்கணும். ஒரு கட்சியோட பொதுக்குழுல பண்ணது இது அநாகரிகமான ஒரு விஷயம். இது ஃபர்ஸ்ட் கட்சிக்கான சண்டையே கிடையாது. இது வந்து ஒரு சொத்து தகராறுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா இளைஞரணி தலைவராக கட்சிக்கு யாரை போடுறாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா வன்னியர் சங்கத்தோட ட்ரஸ்ட்டுக்கு, வன்னியர் கல்வி அறக்கட்டளையோட ட்ரஸ்ட்டுக்கு மெம்பர் ஆயிடுறாங்க, ட்ரஸ்டி ஆயிடுறாங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு தான் வந்து சொத்துக்குள்ள ஒட்டுமொத்த வன்னியர் சொத்துக்கான அந்த கல்வி அறக்கட்டளைக்குள்ள இருக்க சொத்துக்கான அதிகாரம் அதுல இருக்கு. ஏற்கனவே தமிழ்குமரனை போடும்போது இதுக்கு தான் அன்புமணி அவர்கள் சண்டை போட்டார். அவர் போடக்கூடாது, அவர் வந்து சரியில்லை, சொத்துல பிரச்சனை வரும். இவருக்கு அன்புமணியோட என்னன்னா ஒட்டுமொத்த சொத்தை திருடணுன்றது அவரோட எண்ணம். அதுல ஐயாக்கு வந்து கூட அவர் கூட ஐ மீன் அவர் பெத்த பெண்களுக்கும் பிரிச்சு கொடுங்கன்றது அவர் வந்து அப்பாவா அவரோட எண்ணம் கரெக்ட் தான். சொத்தை வந்து மொத்தமா எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கணும். ஆனா யார் அப்பா உங்க சொத்தை யார் பிரிச்சு கொடுக்குறது? அவரு சம்பாரிச்ச சொத்துனா அவர் தைலாபுரத்துல வச்சிருக்க வீடை பிரிச்சு கொடுக்கட்டும், இல்லை அவருக்கு என்ன சொத்து இருக்கட்டும் அதை பிரிச்சு கொடுக்கட்டும். வன்னியர் மக்களோட சொத்து பிரிச்சு கொடுக்கறது இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அதை பிரிச்சு கொடுக்கறதுக்காக பொண்ணு வழியில வர முகுந்தனுக்கு வந்து அந்த இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்குறாரு. முகுந்தன் யாரு? அந்த பையனுக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்றது ஒரு கேள்வி. ஆனா இதே முகுந்தனுக்கு பதிலா அன்புமணியோட மருமகன் ரெண்டாவது, ஐ மீன் காந்தி அவங்க இருக்காங்களா, அவங்களோட மூணாவது பையன் தான் முகுந்தன் அவர்கள். அவங்களோட ரெண்டாவது பையன் அன்புமணியோட மருமகன். அவருக்கு கொடுத்திருந்தா அன்புமணி அவர்கள் அதை பாராட்டி கைத்தட்டி வரவேற்றிருந்திருப்பார். அந்த ஸ்டேஜ்ல அந்த கேள்வியை கேட்டிருந்திருக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சு ramadoss அவர்கள் வண்டி ஏறினோடனே சொன்ன முதல் வார்த்தை வந்து, குரு இருந்திருந்தா இன்னைக்கு அன்புமணி இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டான், என்னை பார்த்து இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நடந்திருக்காது அப்படின்ற வார்த்தை தான் ramadoss அவர்கள் அந்த பதிவு செஞ்சாரு. அவர் கூட நெருக்கமா இருக்கவங்க நம்ம கிட்ட அந்த தகவலை சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன், அன்புமணி அவர்கள் வந்து அடுத்த நாள் வந்து தைலாபுரத்துக்கு போய் பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாரு, ஜனநாயக கட்சி, நாங்க வந்து எல்லாருமே கேள்வி கேட்டுக்கிட்டோம், சமரசம் ஆயிட்டோம், எல்லாம் சரியா போயிடுச்சு அப்படிங்கிற இந்த கேள்வி ஐயா தீரன் அவர்கள் அந்த ஸ்டேஜில் உட்காந்து கேட்டிருந்த ramadoss அவர்களும் அன்புமணி அவர்களும் சும்மா விட்டு இருந்திருப்பாங்களா? இல்ல தலைவர் ஜி கே, முன்னாள் தலைவர் gk mani அவர்கள் இருந்தார், அவர் இந்த கேள்வி கேட்டிருந்தா ஐயா சும்மா விட்டுருப்பாரா? இல்ல ramadoss அன்புமணி அவர்கள் தான் அமைதியோடு இருந்தாங்க, சரி ஜனநாயக முறையில எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. ஜனநாயக முறையில தான் நீங்க கட்சியை நடத்துறீங்கன்னா ஸ்டேஜ்ல வந்து ஐயா வந்து இந்த இதை அனௌன்ஸ் பண்ணிருக்க மாட்டார், முகுந்தன் தான் தலைவர்னு. அது வந்து ஒரு அட்டாக்ரட்டிக் பிஹேவியர் மாதிரி இருந்தது. நீங்க ஸ்டேஜ்ல இருந்து டேரக்டா என் பேர் என்ன கட்சிக்கு இளைஞரணி தலைவர்னு எப்படி சொல்வீங்க? அது எந்த முறையில ஜனநாயகம் ஆச்சு? யாருக்கிட்ட கேட்டீங்க? எத்தனை பேர்கிட்ட வந்து நீங்க பெத்த பையனே தெரியாத மாதிரி தான் ஸ்டேஜ்ல வந்து அதை சண்டை போடுறாரு உங்ககிட்ட. உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நீங்க வீட்டுக்குள்ள பேசிக்காம நடுவுல வந்து பேசிக்கிறீங்க. அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாத மாதிரி தான் அவர் ஒரு டிராமா போடுறாரு. இது எந்த விதத்துல நான் டிராமான்னு சொல்றேன்னா, அங்க ஸ்டேஜ்ல சண்டை நடந்த உடனே நீங்க பனையூர்ல ஆபீஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்ல முடியாது. நான் பனையூர்ல ஒரு ஆபீஸ் ஆரம்பிக்க போறேன், இதுக்கப்புறம் அதுக்கான செட்டப் நடத்துறேன், தைலாபுரம் போகாதீங்க, இல்ல சென்னை வராதீங்க, அங்க வாங்க நாங்க மீட் பண்ணுவோங்க. நான் ஆரம்பிச்சுட்டேன், அதுக்கான நம்பர் இதுன்னு நீங்க சொல்றது பக்கா ஸ்கிரிப்டட் டிராமா இது.
அப்ப ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
அதான் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல எல்லாம் பேசி இருந்து பக்கா இந்த மக்களை ஏமாத்துறாங்க.
ஓ,
இது சொத்துக்கான பிரச்சனை, அப்பம் பிள்ளைக்கான பிரச்சனையை வந்து நீங்க மக்களை ஏன் ஏமாத்துறீங்கன்னு கேக்குறீங்க. ஏன் மக்களை மறுபடியும் மறுபடியும் ஏன் பலிக்கடையா வைக்கிறீங்க? நீங்க எல்லாம் ஸ்கிரிப்ட் ப்ராப்பரா அப்ளை பண்ணிட்டீங்க. இன்னைக்கு வந்து அவர் சொல்லிட்டார்ல, நாங்கெல்லாம் சமரசம் ஆயிட்டோம், முகுந்தனை ஏத்துன. எவன் ஏத்துக்கிட்டான்? எந்த கட்சிக்காரன் ஏத்துக்கிட்டான் முகுந்தனை? அன்புமணியவே யாரும் ஏத்துக்கங்க இது வரைக்கும். அப்படி எப்படி உங்க முகுந்தனை ஏத்துக்கிறது? அன்புமணி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ramadoss அவர்களோட புல்லுன்றதை தவிர அவருக்கு வேற எந்த தகுதியும் கிடையாது. அவர் டாக்டரா இருக்கலாம், ப்ரொஃபஷனலா ஒரு டாக்டரா இருந்தா டாக்டரா ஸ்கில்ஃபுல்லா இருந்துட்டு போட்டோம். ஒரு லீடருக்கான எந்த குவாலிட்டி அவர் இது வரைக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்காரு? எம்பியா இருந்திருக்காரு, ஹெல்த் மினிஸ்டர் இருந்திருக்காரு. இந்த வன்னியர் மக்களுக்கு எத்தனை மெடிக்கல் சீட் அவர் வாங்கி கொடுத்திருக்காரு? மினிஸ்டர் ஆனவொடனே அவர் வச்ச போர்டு வந்து ஜாதிகாரங்க என்ன பார்க்க வராதீங்கன்னு தான் அவர் போர்டு வச்சாரு. இன்னைய வரைக்கும் ஜாதிகாரங்க என்ன பார்க்க வராதீங்கன்னு ஒரு ஆபீஸ்ல போர்டு வச்சாரு.
அப்படியே போட்டாரா?
என்ன கேட்டு எந்த ஆமா, என்ன வன்னியர்கள் வந்து என்ன கேட்டு ஜாதிய காரணமா சொல்லி என்னை வந்து எந்த உதவியும் கேட்க கூடாதுன்னு போர்டு வச்சவர்.
போர்டே வச்சார். வன்னியர்களை நீ பார்க்க வர வேண்டாம்.
அவர் எப்படி இந்த ஜாதிக்கான தலைவர் ஆக முடியும்? அவரே ஃபர்ஸ்ட் கட்சி தலைவர் நாங்க ஏத்துக்கல. நீங்க வந்து உன் பேரனுக்கு திருப்ப கொண்டாந்து அவன் தான் மூணாவது இளைஞரின் தலைவன் சொன்னா யார் ஏத்துப்பா? எந்த கட்சிக்காரங்க ஏத்துக்கிட்டாங்க? எந்த ஜனநாயக முறையில இது சக்சஸ்ஃபுல்லா நாங்க ஒத்துக்கிட்டோம், சமரசம் ஆயிட்டோம். ramadoss அவர்கள் வாய்க்கூசம் எப்படி இதை சொல்றாருன்னு தான் எனக்கு தெரியல. எனக்கு வந்து இவர் அன்புமணி அவர்கள் அவர்கிட்ட ஸ்டேஜ்ல நடந்துகிட்டது அநாகரிகமான முறை, அதை மட்டும் தான் நான் எதிர்க்கிறேனே தவிர, ஆனா இவங்க பண்ண எந்த விஷயத்தையும் நான் ஏத்துக்கல. ரெண்டுமே முரணான விஷயம் தான். 25 தியாகிகள் உயிரை விட்டாங்க, அவங்க உயிரை விட்டு தான் அந்த கட்சியை உருவாச்சு. அதுலதான் வந்து அன்புமணி அவர்கள் இன்னைக்கு தலைவராக உட்காந்துருக்காரு. அதை பேர் வச்சுதான் இவங்க வந்து ஹெல்த் மினிஸ்டர் பதவியில இருந்து எல்லாத்தையும் மாத்தி மாத்தி வாங்கினாங்க. அவருக்கே எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லும் போது 25 தியாகிகள்ல ஒருத்தர் கூட அவங்க கண்ணுக்கு தெரியல. அவங்க குடும்பத்துல இளைஞர்னு யாருமே இல்லை, அவங்க குடும்பமே எல்லாம் அழிஞ்சிருச்சேன்
இல்ல 25 குடும்பங்கள்ல இப்ப 87ல நடந்ததுன்னா பையன் பேரெல்லாம் கூட பையன் பேரெல்லாம் இருப்பான்.
எல்லாம் இருப்பாங்கல்ல, யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு கேட்கலாம்ல. நீங்க வருஷா வருஷம் போய் செப்டம்பர் 17க்கு மாலை போட்டு வரீங்களா, அவங்களோட நினைவு இடத்துல ஒரு தூண் கட்டி வச்சுட்டு மாலை போட்டு விளக்கேத்தி வச்சுட்டு வரீங்களா? அப்ப அவங்கள அதுக்கு தான் பயன்படுத்துறீங்க.
இல்ல இப்ப அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மகன், பேரன் இருக்காங்க.
எல்லாருமே இருக்காங்க, பேரங்கள் இருக்காங்க.
இப்ப நான் 30 ஆண்டு 35 வருஷம் ஆச்சா?
35 வருஷம் ஆயிடுச்சு. அதுல யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு இல்லாத தகுதி முகுந்தனுக்கு என்ன இருக்கு? அவங்களுக்கு இல்லாத தகுதி ஃபர்ஸ்ட் அன்புமணிக்கு என்ன இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். அவரை கட்சி தலைவரை அனௌன்ஸ் பண்ணது தப்புன்னு நாங்க சொல்றோம். நீங்க விழுப்புரத்துல தான் இருக்காங்க.
இல்ல இப்ப அவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க? அந்த
அதே விழுப்புரத்துல சாதாரண வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் படிச்ச வேலைக்கு போறாங்க. அவங்க குடும்பத்துல இது வரைக்கும் அவங்க குடும்பம்
இல்ல இப்ப அவங்களுக்கெல்லாம் அவருடைய பையன் யாருக்காவது ஒருத்தருக்காவது 45 43 வயசு தாண்டி இருக்குமே. ஏன்னா அது நடந்து 35 வருஷம் ஆச்சுன்னா
45 அவங்களோட பேரங்கள் இருப்பாங்கல்ல. இளைஞர்னா என்னங்க, யங்ஸ்டர்னா அபவுட் 20 சொல்வீங்களா?
அதான் 45, பேரனுக்கு எப்படி 18 22
தாராளமா இருக்கும்ல, அபவுட் 20 இருப்பாங்க. இப்போ இவர் முகுந்தனுக்கு என்ன வயசு இருக்கும்? 30 பிளஸ் தான் இருக்கும். அந்த ஸ்டேஜ் தெரியல எனக்கு வயசு எக்ஸாக்டா தெரியல, நான் சொல்றேன் அந்த பிக்சர் பார்த்ததை வச்சு சொல்றேன்.
அவ்வளவுதான், கம்மியான வயசு தான்.
அந்த ஏஜ் குரூப்ல யாருமே இருக்க மாட்டாங்க. நான் என்ன கேட்கறேன், அந்த 25 குடும்பம்ல ஒருத்தர் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. இது வரைக்கும் ஒரு வார்டு மெம்பர் கூட கொடுத்தது இல்லை. கவுன்சிலர், வார்டு மெம்பர், ஒரு எம்எல்ஏ சீட் விடுங்க, சாதாரண வார்டு மெம்பர் கூட கொடுத்தது இல்லை. அப்போ உங்க பேரனுக்கு மட்டும் தூக்கி கொடுத்தீங்கன்னா
அவங்க இப்ப என்ன கட்சியில இருக்காங்க? பாமக இருக்காங்களா?
அவங்க எதுவுமே இல்லை. சாதாரணமா அந்த மக்கள் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வேற திமுக அதிமுக ஜாயின் பண்ணிட்டாங்க.
எந்த கட்சியிலும் அவங்க சேரல. அந்த வேற எந்த கட்சிக்காரங்களும் இல்லை. ஏன்னா நாங்களே வந்து அவங்களுக்கு உதவி செய்ய போயிருக்கோம். அப்ப வந்து பாமக காரங்க அங்க வந்து ஐயாவோட அன்புமணி அவங்க பொறுப்பு இருக்கவங்களும் வந்து எடுத்து இல்லை நீங்க எதுவும் செய்யக்கூடாது, எங்க கட்சி தான் எல்லாமே செய்யும் உங்களுக்குன்னு சொல்லி தடுப்பாங்க. அதையும் மீறி நாங்க அவங்களுக்கு வருஷம் வருஷம் செய்யறதை செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏன்னா காடி வெட்டியார் இருக்கும்போது அவங்களுக்கு தீபாவளி வருஷம் கொடுக்கறது, பொங்கல் வருஷம் கொடுக்குறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. நாங்க வந்து எங்களால முடிஞ்சு செய்ய போறோம் போது ஆரம்பத்துல இந்த பிரச்சனை வந்து இப்ப யாரும் எந்த தடையும் சேரல. அவங்க அதே ஏழ்மையான நிலைமையில தான் இருக்காங்க. இவங்க வந்து எந்த உதவியும் இது வரைக்கும் செஞ்சதில்லை. 21 எலெக்ஷன் அப்ப ஏடிஎம்கே கூட்டு 55 வகையான விருந்து போட்டு நீங்க சாப்பாடு போட்டீங்க. அந்த குடும்பத்துல இருந்து இது வரைக்கும் ஒருத்தனை கூப்பிட்டு உங்க வீட்டு வாசல்ல விருந்து போட்டிருப்பீங்களா? கிடையாது. வீட்டு வாசப்படி ஏத்துனது இல்ல. நான் என்ன சொல்றேன், ஹெல்த் மினிஸ்டர் இருந்தாரு, ஜிப்மர் தான் இருக்கு, விழுப்புரத்துக்கு பக்கத்துல தான் ஜிப்மர், பாண்டிச்சேரியில இருக்கு. இவங்க குடும்பத்துல யாருக்கா ஒருத்தர் இது வரைக்கும் ஒரு ஆயாமா வேலை வாங்கி, ஆம்பளைங்க இறந்துட்டாங்க குடும்பத்துல, லேடிஸ் மட்டும் தான் இருக்காங்க. ஒரு ஆயாமா வேலை வாங்கி கொடுங்க. நீங்க வந்து அவங்களுக்கு டாக்டர் வேலை வாங்கி தரல, ஆயாமா வேலை வாங்கி கொடுத்துருங்க, அது கூட கிடையாது. எதுவுமே செய்யாம மறுபடியும் மறுபடியும் உங்க குடும்பத்துல இருந்தே தூக்கிட்டு வந்து கொடுக்கணும்னா யார் சும்மா இருப்பா, யார் அமைதியா இருப்பாங்க? இவங்க வந்து இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கு ஒரு டிராமா போடுறாங்க. அதே மாதிரி இப்ப ஏடிஎம்கே எலெக்ஷன், ஐ மீன் வர 2026 எலெக்ஷன்ல ஏடிஎம்கே கூட கூட்டணி போகணும், அதுக்கான ஒரு டிராமா. எங்க கட்சிக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்கு, நாங்க வந்து எப்படி பிஜேபி வந்து ஆல்ரெடி இந்த எலெக்ஷனுக்கே வந்து பிரச்சனை பண்ணி அவங்க வந்து அவங்க மேல இருக்க கேஸ், அன்புமணி மேல இருந்த இந்த ஊழல் வழக்கை சொல்லி தான் அவங்க வந்து கூட்டணி வர வச்சாங்க. அது திரும்ப நடந்துடக்கூடாது, எங்களால எதுவும் பண்ண முடியாது, கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, ஐயா ஒரு சைடு போறாரு, நாங்க ஒரு சைடு போறோம், டிராமா பண்ணி ஏடிஎம்கே கூட கூட்டணி போறதுக்காக இந்த நாடகத்தை நடத்துறாங்க. இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் பண்ண நாடகம், டிராமா. இது மக்களை ஏமாத்த வேண்டாம் தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். சொத்தை திருடுறதுக்காகவும் நீங்க வந்து ஒட்டுமொத்த வன்னியர் சொத்தையும் திருடி அன்புமணி திருட பார்த்தாரு. அதுல வந்து ramadoss அவர்கள் வந்து என் பொண்ணுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு ஒரு டிராமாவை பண்ணி இந்த டிராமாவை நடத்திருக்காங்க.
ஆனா ஒரு தகவல் வந்தது, அன்புமணியை அமித்ஷா பேக் பண்றாரு, இவருக்கு ஏடிஎம்கே போகணும்னு ஆசை ராமதாஸுக்கு.
அதான் அதுதான் சொல்றேன். இப்ப நான் தானே சொன்னேன்,
இல்ல இவருக்கு அன்புமணிக்கு பிஜேபி ஏதோ செக் வச்சிருக்கு, காலேஜ் பிரச்சனை.
இந்த ஊழல் கேஸ் இருக்கு, காலேஜ் பிரச்சனை இருக்கு, இது எல்லாமே இருக்கு.
ஆமா ஆமா.
அதை வச்சு அவரை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வச்சிருக்காங்க. அதை தாண்டி இப்ப இவங்க போகணும்ல ஏடிஎம்கேக்கு. ஏன்னா ஏடிஎம்கேக்கு போன எலெக்ஷன்லயே அவங்க பேரம் பேசி காசு வாங்கிட்டாங்க. நைட் வரைக்கும் காசை வாங்கி கூட்டணி போறோம்னு சொன்னவங்க அடுத்த நாள் காலையில தானே அண்ணாமலை வந்து 7 மணிக்கெல்லாம் அவசர அவசரமா வந்து சைன் பண்றாரு. நைட்டுக்குள்ள அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அன்புமணி நீங்க சப்போஸ் ஏடிஎம்கே கூட கூட்டணி போனீங்கன்னா பிடிச்சி உள்ள வச்சிருவோம்னு சொன்ன உடனே தானே அவர் ramadoss அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட பேசி இல்ல என் பையனுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லி அவங்க அந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாங்க. அதே திரும்ப நடக்கக்கூடாது, திரும்ப அந்த பிரச்சனைக்குள்ள வரான்னா எங்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு, எங்களால எதுவும் காம்ப்ரமைஸ் ஆக முடியல, ஐயா வந்து ஏடிஎம்கே முடிவு எடுத்துட்டாரு, எதா இருந்தாலும் ஐயாவோட முடிவு தான், கட்சி தலைவர் நிறுவனர் அவர் எடுக்கிற முடிவுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன டிராமா பண்ணாங்க? ஐயா வந்து முகுந்தன் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அவர் எடுக்கிற முடிவு தான் கடைசியிலன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்கல்ல. இப்ப எல்லாம் கேள்வி கேட்டாங்க, நாங்க எல்லாம் சமாதானம் ஆயிட்டோம்னு சொல்லிட்டாங்கல்ல. யார் கேட்கறாங்க இப்ப கேள்வி? ஐயா பண்றது பண்ணி முடிச்சிட்டாருல, அவரு ஒரு அரசியல் நாடகத்தை அவர் நடத்தி முடிச்சிட்டாரு. அதுல பலிக்கடானது வன்னியர் மக்கள் தானே. ஏன் வேற யாரு? ஃபர்ஸ்ட் கட்சிக்குள்ள வந்தீங்க, ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்க. அன்னைக்கு அவர் கட்சிக்குள்ள வரதே யாருமே ஏத்துக்கல. ஏன்னா இப்ப உங்களுக்கே தெரியும் பாமக பத்தி, அன்னைக்கு வந்து தைலாபுர தோட்டத்துக்கு போனவங்களாம் அன்புமணி கேள்வி கேட்டவரே தான், எதுக்குப்பா இங்க வரீங்க, உங்களுக்கு வேற வேலை, உங்களுக்கும் வேற வேலை இல்லை, அவருக்கும் வேற வேலை இல்லைன்னு சொன்னவர் தான் அன்புமணி அவர்கள். இது ஊரழிஞ்சவரையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தவர் வந்து ramadoss வந்து ஐயா மாவீரன் அவர்களை பார்த்து நீ வந்து உன் தம்பின்னு சொல்லி அவன் கூப்பிட்டு அவருக்கு இந்த கட்சிக்குள்ள கொண்டு வந்தாதான் மக்கள் ஏத்துமா, இல்லைன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி அன்னைக்கு அவர் சரி அவரோட பையன் தானே, அவர் கட்சி அவர் பையனை கூப்பிட்டு வர்றாரு, நம்ம வளர்த்து விடுவோமேன்னு வளர்த்து விட்டாரு. அப்படிதான் அன்புமணியே கட்சிக்குள்ள வந்தார். அன்னைக்கு இன்னைக்கு வாரிசு அரசியல் பேசுறவர் அன்னைக்கு அந்த வாரிசு அரசியல் யோசிச்சு அவங்க அப்பாவை சவுக்கால அவரே அடிச்சிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு அவர் வந்து ராஜ்யசபா சீட் வாங்கிட்டார். ராஜ்யசபா சீட் வாங்கினாரு, ஹெல்த் மினிஸ்ட்ரியும் கொடுத்தாங்க, ஓகேன்னு வாங்கிக்கிட்டார். அதுக்கப்புறம் எம்எல்ஏ சீட்டும் ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் தராங்க, எம்பி சீட்டும் அடுத்தது அவருக்கு தராங்க. குடும்பத்துல அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து அவங்க மனைவி அவங்களுக்கு சௌமியாக்கு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து வாரிசு அரசியல் பத்தி அவர் கேள்வி கேட்கல. அவரோட குடும்பத்துல இன்னொருத்தர் தன்ராஜன் இருக்கார், அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. அப்போ வாரிசு அரசியல் பத்தி அவர் கேட்கல. இவங்களோட சம்பந்திங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, அப்பயும் வாரிசு அரசியல் பத்தி கேட்கல. குடும்ப அரசியல் காங்கிரஸ்ல இருக்காரு இல்ல, இவங்க இங்க இருக்காங்கல்ல, ஏ கே மூர்த்தி இப்ப சம்பந்தி ஆயிட்டாரு, அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து இப்ப அவர் சீட்டு வேணான்னு இருக்காரு.
சம்பந்திங்க காங்கிரஸ்ல
எப்படி எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு கொடுத்துருவாங்க? தூரத்து சொந்தம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கட்சிக்குள்ள சீட்டு வாங்குறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சம்பந்தியும் சொந்தக்காரங்களா தான் இருப்பாங்க. கட்சியில உழைக்கிறவனுக்கு சீட்டு கொடுக்கறது கிடையாது, யாருக்கும் சீட்டு கிடையாது.
வேற வேற சராசரி வன்னியர்களுக்கு எதுவுமே இருக்காதா?
அப்படி சீட்டு கொடுத்தா நீ 10 கோடி ரூபாய் காசை கொடு எம்எல்ஏ சீட்டுக்கு, உனக்கு சீட்டு தரேன்னு சொல்றது. இதுதான் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்குது. உழைக்கிறவனுக்கு அந்த கட்சியில மரியாதை கிடையாது, மதிப்பு கிடையாது. முழுக்க முழுக்க அன்புமணி அவங்களோட குடும்பமும் ramadoss அவங்களோட குடும்பமும் சேர்ந்து கட்சியை கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க. வரிசையா எல்லாமே கொடுத்துட்டீங்க. இளைஞரணி பதவியில அன்புமணி அவர்கள் இருந்தார், தலைவராகவும் இப்ப அவர் கொடுத்துட்டீங்க. எல்லாமே உங்க குடும்பத்துக்கே கொடுக்கணும்னா அப்ப வேற எவனுமே இந்த கட்சியில தகுதியாவே இல்லையா? இந்த கட்சிக்காக பாடுபட்டவங்க கடலூர்ல ஒரு முத்துகிருஷ்ணன் அண்ணன் இருக்காங்க, அவங்களோட அப்பா காலத்துல இருந்து அவங்க பாடுபட்டிருக்காங்க, அவங்களுக்கு இளைஞரணி தலைவர் கொடுங்க. கணேஷ்குமார் அண்ணா இருக்காங்க செஞ்சில், அவங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ இந்த மாநாடே அந்த அண்ணா தான் நடத்தாங்க, அவங்களுக்கு
செஞ்சி எம்எல்ஏ கணேஷ்குமார்.
அவங்களுக்கு இளைஞரணி பதவி கொடுங்க. இதே மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க கட்சிக்காக உழைச்சவங்க. 25 தியாகிகளுக்கு நீங்க கொடுக்கல, அவங்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து அந்த எப்படி சொல்றது, ஒரு ஒரு கேம்பெயினிங் அவங்க சொல்லுவாங்கல்ல, நாங்க தான் எங்க அப்பா தான் இந்த கட்சிக்காக உயிர் விட்டாங்கன்னு, அதுல வந்து அவங்களுக்கு பெருசா வந்துரும், அன்புமணி யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு பயந்து நீங்க கொடுக்க மாட்டேங்க. மத்தபடி கட்சிக்காக இன்னி வரைக்கும் உழைச்சவங்க கட்சியில இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே. யாருக்குமே கொடுக்காம உங்களோட பேரன், அதுவும் மூணாவதா ஒரு பேரன் இருக்கவனுக்கு தான் தூக்கி வந்து நீங்க இளைஞரணி பதவி கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாருமே ஏன் ramadoss அவர்களும் அன்புமணி அவர்களும் ஏன் இந்த வன்னியர் மக்கள் இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க, இதுவே ஸ்கிரிப்ட். அப்புறம் இன்னொரு புறம் முகுந்தன் வர்றதை உண்மையிலேயே அன்புமணி விரும்பல.
விரும்பல. அவரோட மருமகன் இருந்தா அவருக்கு இன்னும் ஈஸியா இருக்கும்ல. சொத்து பிரியுது இல்ல. இப்ப நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்.
மறுபடியும் சங்கமித்ரா அவருடைய கணவரா அந்த முதல்
ஆமா, பிருத்திவிராஜ் அவரோட பேரு பிருத்திவிராஜ்.
பிருத்திவிராஜ், அதாவது அவருடைய மூத்த மகள் அவங்களா, மூத்த மகளுடைய கணவர்.
ஆமா, மூத்த மகளோட கணவர் அவர் வந்து ஐ மீன் முகுந்தனோட அண்ணன்.
ஓ,
மொத்தம் 3 பசங்க. ரெண்டாவது பையன் பேர் பிருத்திவிராஜ், அவர் தான் அன்புமணி அவர்களோட மருமகன். அவர் கொடுத்திருந்தா சரி, சொத்தும் நம்ம அண்ணன் கொடுத்தா அமைதியா இருப்பாரு.
அது தம்பி கொடுத்ததா பிரச்சனை, அண்ணன் கொடுத்திருந்தா இவர், ஏன்னா இவருக்கு மருமகன்
இதே டிராமாவை கொஞ்சம் லைட்டா போட்டு சரி ஐயா ஒத்துக்கிட்டாரு, நான் என்ன பண்ண முடியும், ஐயா மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு முடிச்சிருந்திருப்பாரு. ஏன்னா அவர் வந்திருந்தா சொத்தும் சொத்தோட சொத்தும் இவருக்கு வந்துச்சு, கட்சியும் இவர் கண்ட்ரோல் விட்டு போகாதுல்ல. இப்ப தலைவரா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை வந்து இளைஞரணி தலைவர் கண்டிப்பா அப்போஸ் பண்ணலாம். அவர்கிட்ட ஒரு ஓட் பேங்கிங் இருக்கும், அவர்கிட்ட ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அது இப்ப இவருனால பண்ண முடியாதுல்ல. இப்ப வந்து அவர் ஐயாவோட கண்ட்ரோல் இல்ல முகுந்தன் வர்றாரு. அன்புமணியாக்கு முகுந்தனை பிடிக்கலன்றது ஸ்டேஜ்ல டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஐயா வந்து எனக்கு முகுந்தன் தான் வேணும்னு நாங்க அனௌன்ஸ் பண்றாரு. 3 வாட்டி கத்தி கத்தி சொல்றாரு, எல்லாம் கட்சியை விட்டு எல்லாம் வெளில போங்க, இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. அவ்வளோ அன்புமணி அவர்களுக்கு வந்து அதை ஏத்துக்க முடியலன்னா கட்சி விட்டு வெளில போய் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போக வேண்டியது தானே. இல்ல கட்சி நான் எனக்கு வேணாப்பா, இங்க வந்து குடும்ப அரசியல் பண்றாங்க, நான் இந்த கட்சியை விட்டு விலகிக்கிறேன், குடும்பத்துல முகுந்தன் இருந்துட்டு போனேன், எனக்கு இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை, நான் வந்து இந்த மக்களுக்காக பணியாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் விலகி போக வேண்டியது தானே. வாரிசு அரசியல் பண்றாங்கன்னு தெரியுது, எந்திரிச்சு தியாகம் பண்ணிட்டு போ, உங்க பதவியை எதுவுமே தேவையில்லை, எனக்கு கட்சி தேவையில்லைன்னு தியாகம் பண்ணிட்டு போ, முகுந்தன் நடத்தணும் கட்சியை, நீங்க வந்து களப்பணியை நீங்க பண்ணுங்க. உங்க பொண்ணு ஒரு சைடு எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போவாங்க, உங்க மனைவி தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க, நீங்க ஒரு சைடு ஒன்னொன்னா தருவாங்க.
பொண்ணுக்கு எந்த பொறுப்பும் தரலையே.
போப்ப எல்லாத்தையுமே கொடுத்துட்டா அப்புறம் எல்லாம் வரும், தானா வரும், வராமலாம் எங்க போயிடும்.
தந்துருவாங்களா? ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஏதாவது பொறுப்பு வந்துடும்.
எல்லாமே பண்ணுவார் அவர், பண்ணாமலாம் இருக்க மாட்டார்.
ஒரு 5 வருஷம் ஆகுங்கிறீங்க.
அவ்வளோ டைம் ஆகுமான்னு தெரியல, நடந்துரும். அடுத்த எலெக்ஷன் வர வர ஒரு ஒரு டிராமா நடத்துவார் அன்புமணி. அதெல்லாம் பயங்கரமா ஸ்கிரிப்ட் ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பண்ணுவாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது அவங்களுக்கு.
மகளிர் இப்ப அன்புமணியனுடைய மருமகன் வந்தா இவருக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஏத்துப்பார், ஏத்துப்பார், மருமகன் வந்தா ஏத்துப்பார். ஏன்னா சொத்தும் அவர்கிட்ட வந்துருது, கட்சியும் அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு.
அப்ப அவரையும் கொண்டு வந்துருவாங்க எப்படியாவது.
இல்ல அது தெரியல, அது நம்ம இன்னும் எப்படி பிளைண்டா எல்லாமே சொல்ல முடியாது இல்ல, என்ன நடக்கும்ன்றது பொறுமையா ஃபியூச்சர்ல தான் பார்க்கணும். இப்ப இதே மாதிரி ஒரு டிராமாவை தான் இவங்க வந்து 21 எலெக்ஷன்ல பண்ணாங்க. அன்னைக்கு வந்து வன்னியர் மக்களுக்காக வந்து நாங்க போராடுறோம்னு சொல்லி ரோட்ல நின்னது, சாலை மறியல் பண்றோம்னு சொல்லி ஒரு டிராமா பண்ணி ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிச்சாங்க. அன்னைக்கு முகுந்தன் கூப்பிட்டு ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிக்க சொல்லியிருந்திருக்கலாம், இல்ல ட்ரெயின் முன்னாடி படுக்க சொல்லிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டாங்க. நீங்க 4 மாசத்துல வந்து பதவி கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு எடப்பாடி அவர்களும் இவங்களும் சேர்ந்து ஒரு டிராமாவை பண்ணி இந்த வன்னியர் மக்களை வந்து 10.5 நான் தான் தரேன்னு எடப்பாடி அவர் ஒரு கிளைம் பண்ணிக்கிட்டாரு. ramadoss அவர்கள் வந்து எலெக்ஷன் ஃபுல்லா 10.5 நாங்க தான் வாங்கி கொடுத்தோம்னு ஒரு கிளைம் பண்ணி 2 பேரும் எலெக்ஷன் நடந்தாங்க. அதுல அதிக பெனிஃபிட் அடைஞ்சது எடப்பாடி அவர்கள் தான். முழுக்க முழுக்க வட மாவட்டங்கள்ல, அதுவும் தருமபுரி, சேலம் சைட்ல இந்த சைட்ல இருந்த வன்னியர் மக்கள்லாம் ஓட்டு வந்து எடப்பாடி அவர்களுக்கு தான் போட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், எடப்பாடின்ற ஒரு தொகுதியில கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி இந்த சைடு எல்லாமே ஓட்டு எம்பி எலெக்ஷனை பேஸ் பண்ணி நான் சொல்றேன்.
சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி,
அந்த டேட்டாஸை வச்சு முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்களுக்கு தான் ஓட்டு போயிருக்கு.
ADMK Vanniyar belt ரெண்டும் சேர்ந்து அவருக்கு ஃபேவர் ஆயிடுச்சு.
1 இயர் பெல்ட் ஓட்டு வந்து எடப்பாடி அவர்களுக்கு தான் போயிருக்கு. ramadoss அவர்களுக்கே 1 இயர் பெல்ட் ஓட்டு வரல, எடப்பாடி அவர்களுக்கு எம்பி எலெக்ஷன்ல கன்வெர்ட் ஆயிருக்கு, மேக்ஸிமம் கன்வெர்ட் ஆயிருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல வந்து 3வது தள்ளப்பட்டிருக்காங்க பாமக. அந்த இடத்துல வந்து எடப்பாடி அவர்கள் 2வது வந்துட்டாரு எம்பி எலெக்ஷன்.
இந்த எம்பி எலெக்ஷன்ல வன்னியர் பெல்ட்லயே பாமக அதிகம் வெற்றி பெறல. இல்ல அது வெற்றி இல்லை, ஓட் பெர்சன்டேஜே அதிகம் வரல,
அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். ஏன்னா நிறைய இடத்துல அவங்க கண்டெஸ்ட் பண்ண இடத்துல ஒரு இடத்துல மட்டும்தான் சௌமியா அவர்கள் வந்து 2ஆம் இடமா வந்தாங்க, அதிக வாக்கு வந்தாங்க, 2ஆம் இடம் வந்தாங்க.
அதிக இடம் ஓட்டு.
மற்ற எல்லா இடத்துலயுமே வந்து 3வது இடம் தள்ளப்பட்டிருக்காங்க. இதுதான் இது வரைக்கும் அவங்களோட அரசியல்ல இவ்வளவு பின்னடைவு அடைஞ்சது ஒரு வாக்கு சதவீதத்துல வந்து எலெக்ஷன் டைம்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது ஏன் நடந்ததுன்னா எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கிளைம் எடுத்துக்கிட்டாரு. வன்னியர் மக்களுக்கு நான் தான் பாதுகாவலன், நான் தான் வந்து உங்களுக்கு 10.5 கொடுத்தன்ற கிளைம் அவர் எடுத்துக்கிட்டாரு. பாமகவுக்கு ஓட்டு போட்டா எதுவும் நடக்காதுன்னு வன்னியர் மக்கள் வந்து சரி எடப்பாடி தான் செய்யாதுன்னு எடப்பாடிக்கு ஓட்டு போட்டாங்க.
ஓ, அப்ப பாமக ஓட்டு போட்ட வன்னியர்களே எடப்பாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
வன்னியர் எம்பி எலெக்ஷன்ல அதான் நடந்திருக்கு. எம்எல்ஏ எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல 2 பேரும் கூட்டணி, எம்பி எலெக்ஷன்லயே ஒரு பிஜேபி கூட கூட்டணி போறாரு. பிஜேபி தான் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்க எடப்பாடி தான் நான் தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஐ மீன் 10.5 கொடுத்த நான் தான் சொல்லி ஒரு கிளைம் எடுத்து அந்த ஓட்டு அவர் தட்டிட்டு போயிட்டு.
ஆமா,
நான் என்ன கேட்கிறேன், முழுக்க முழுக்க ஒரு டிராமாவை நடத்தி 21 எலெக்ஷன் 2021 எலெக்ஷன்ல நீங்க பிளான் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் டேக் ஓவர் பண்றது ஒரு நாள் முன்னாடி இந்த டிராமாவை போட்டு நீங்க அறிவிச்சிட்டீங்க. நடந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 1000 நாள் தாண்டிடுச்சு. 1000 நாள் 3 வருஷம் தாண்டிடுச்சு. டேஸா சொன்னா 1000 டேஸ், இயரா சொன்னா 3 வருஷம் தாண்டிடுச்சு. இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் ஒரு இடத்துல இதை பத்தி பேசல. 10.5 கொடுத்து அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த இடஒதுக்கீடு வந்து அமலுக்கு வரல, ஆக்ஷன்ல இல்லை, அது அப்படியே ஸ்டேல தான் இருக்கு. எடப்பாடி அவர்களுக்கு என்ன வக்கரம் அந்த வன்னியர் மக்கள் மேல இருந்தா இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சியை வந்து வன்னியர் மக்களுக்கு செஞ்சு வன்னியர் மக்கள் வந்து ஏமாத்திருப்பாரு. நான் ஏன் கேட்கிறேன்னா, இதே அருந்ததியர் சமுதாயத்துக்கு வந்து அன்னைக்கு கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு, கோர்ட்ல இருந்தது. இவர் இன்டர்வீன் பண்ணி ஜெயிச்சு அந்த கேஸை வாதாடி இல்ல எடப்பாடி அவர்கள் இன்டர்வீன் பண்ணி அருந்ததியர்களுக்கு நான் தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி அந்த சமுதாயத்துக்காரங்களை கூப்பிட்டு மாலை மரியாதை எல்லாம் செய்ய சொல்லி மரியாதை செஞ்சுட்டு அதை வந்து நான் தான் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன்னு.
பாமக எடப்பாடி.
நீங்க 10.5 கொடுத்தீங்க. உங்க ஆட்சியில ஆட்சி முடியறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி 10.5ன்ற ஒன்று அனௌன்ஸ் பண்ணி அவசர முறையில் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க. நீங்க தான் அந்த 10.5 கொடுத்தீங்க. திமுக ஆட்சி கொடுக்கல, நீங்க 10.5 கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு 1000 நாள் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, நிலுவையில கிடக்கு. இது வரைக்கும் ஒரே ஒரு மீட்டிங்லயோ ஒரு பொதுக்குழுலையோ இல்ல அதே கேஸ்ல இன்டர்வீன் பண்ணலாம்ல, நான் தான் டேட்டாஸ் அடிப்படையில கொடுத்துருக்கேன். இன்னைக்கு அருந்ததியர்கள் அவர்களுக்கு என்ன அடிப்படையில இருக்கோ, முஸ்லீம் அவர்களுக்கு என்ன அடிப்படையில இருக்கோ, மற்ற எந்தெந்த சமுதாயத்துக்கு என்ன அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களோ அதே அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு நாங்க எதுக்கும் கொடுத்துருக்கோம் அப்படின்றதை இவர் இன்டர்வீன் பண்ணி வாதாடுறதுக்கு என்ன குறை, என்ன தடுக்குது அவருக்கு? அப்ப வன்னியர் மக்கள் வந்து உங்களுக்கு இழிச்சவாயா தெரியுறாரா? நான் எடப்பாடி அவர்கள் பார்த்து தான் கேட்கிறேன். வன்னியர் மக்கள் வந்து உங்களுக்கு இழிச்சவாயா என்ன இருக்காங்க? அவங்களோட ஓட்டு மட்டும் தேவை. எடப்பாடியில நீங்க ஜெயிக்கணுன்றதுக்காக வன்னியர் மக்களை பலிகடவாக்கிட்டீங்களா? இந்த டிராமா வந்து ramadoss அவர்களும் சேர்ந்து கை கூட்டிக்கிட்டு பண்ண விஷயம் தான் இது. ஏன்னா இல்லைன்னா அவர் கேட்டிருக்கணும் அன்னைக்கே வந்து அடுத்த ஸ்டே வாங்கினோடனே வாங்க அவரை சட்டையை பிடிச்சி கூட்டு போயிட்டு இன்டர்வியூ பண்ணீங்க.
இல்ல 10.5 ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சாலே கொடுக்க முடியுமா?
நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் நினைஞ்சா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம். 10.5 வந்து
இல்ல இல்லையே, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் தடையா இருக்காங்களே, முட்டுக்கிட்ட. ஏற்கனவே நிதிஷ் எடுத்தாரு, காலி பண்ணிட்டாங்க. கர்நாடகா எடுத்தாங்க, காலி பண்ணிட்டாங்க.
இல்ல இப்ப அசாம்ல எடுக்கிறாங்க, அசாம்ல எடுத்துட்டாங்க, அசாம்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, குஜராத்ல எடுக்க சொல்லிருக்கு.
இல்ல எடுத்தாலுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம தடுக்கிறாங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட், மோடி தடுக்கிறாரு.
இல்ல நீங்க எடுங்கன்ற நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுக்கலாம். அது வந்து நான் என்ன சொல்றேன், பிராமணர்களோட சூழ்ச்சி அது. அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க விட மாட்டாங்க.
ஆமா, அவங்க சூழ்ச்சியில தானே இந்தியா இருக்கு.
இந்தியா இருக்கு அப்படின்னா அப்ப நாங்க என்ன பண்றது?
நீங்க அவங்கள மீறி என்ன பண்ண முடியும்?
பெருவாரியான மக்கள் வன்னியர் மக்கள் இருக்காங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க.
இல்ல நீங்க இல்ல இல்ல இல்ல
தமிழ்நாட்டுல அதிகமான இருக்க ஜாதி மக்கள் வந்து அந்த ரெண்டு மக்கள் இன்னும் தாழ்த்த நிலையிலே தானே இருக்காங்க.
வன்னியரும் பறையரும் தான். இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதத்தான் dr ramadoss 87, 83 சொன்னாரு.
அப்ப இப்படியே விட்டுடலாமா?
வெங்கட்ராமன் வந்து சனாதிபதி ஆட்சியா சனாதன இயலின் ஆட்சியான்னு 89லயே டாக்டர் ramadoss கேட்டாரு.
நான் என்ன கேக்குறேன், பிராமணர்களோட சூழ்ச்சியில இருக்கு 89ல கேட்டாரு.
ஆமா,
அன்னையில இன்ன வரைக்கும் அவர் ஏன் அமைதியா இருக்காருன்னு கேக்குறேன். அன்னை இன்னைக்கு சொல்றாருல கிடுகிடுக்கிற அளவுக்கு நான் ஒரு போராட்டம் நடத்துறேன் அப்படின்ட்டு, மறுபடியும் மறுபடியும் போராட்டம் போராட்டம்ன்றதுக்கு உங்க 5 MLA resign பண்ண சொல்லுங்க, உங்க பையனை ராஜ்யசபா சீட்ல இருந்து ரிசைன் பண்ண சொல்லுங்க, போய் உட்காருங்க அங்க சுப்ரீம் மோடி அவர்கள் வீட்டு வாசல்ல உட்காருங்க. என்ன பிரச்சனை? நீங்க தான் வந்து நான் மோடி கிட்ட டைரக்டா ஒரே டெலிஃபோன்ல பேசணும்னு anbumani அவர்கள் சொல்றாரு, சொல்லி வாங்கலாம்ல. அவங்க இப்ப அந்த கூட்டணியில தான் இருக்காங்க, அந்த கூட்டணியில இருக்காங்க. அவங்க தான் ராஜ்யசபா சீட், அவங்களோட ராஜ்யசபா மெம்பரா தான் இப்ப anbumani இருக்காரு. அவர் அங்க கேட்டு வாங்கலாமே.
இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம், சென்செக்ஸ் எடுக்கலாம், டேட்டாஸ் நீங்க எடுத்து ரிவீல் பண்ணலான்னு. மற்ற ஸ்டேட்ஸ்ல எடுக்கிறாங்க, ரிவீலும் பண்றாங்க, ரிசர்வேஷனும் கொடுக்குறாங்க. அதை வந்து தடுக்கிறது இங்க என்னென்ன தடுக்குது, என்ன பிரச்சனை?
இல்ல, தடுக்கிறது டெல்லி தான். டெல்லி பாஜக அங்க உள்ள சனாதனிகள்.
டெல்லி பாஜக தடுக்குது. பாமக கூட அமைதியா இருக்காங்கல்ல, ஏன் அமைதியா இருக்காங்கன்னு தான் கேட்கிறேன். நான் தானே கூட்டணியில இருக்கேன், நான் வந்து டைரக்டா க்ளோஸ் டு பிரைம் மினிஸ்டர்னு சொல்றாருல.
இல்ல, இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா திமுக நினைச்சா எடுக்க முடியுமா? இந்த மாநில அரசு நினைச்சா?
மாநில அரசு நினைச்சா டேட்டாஸ் எடுக்கலாம், ரிசர்வேஷன் கொடுக்கலாமான்றதை கொடுக்க முடியாது. டேட்டாஸ் எடுக்கலாம், அதை அமுல் கொண்டு வரலாம்.
இப்ப இந்த அம்பாசங்கர் கமிட்டியில் உள்ள டேட்டா படிலாம் கொடுக்க முடியாது.
அம்பாசங்கர் கமிட்டி டேட்டா படி தான் மற்ற, ஐ மீன் அம்பாசங்கர் டேட்டா கமிட்டி தான் மற்ற கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த சென்செக்ஸ் படி 91 71 சென்செக்ஸ் படி 91 சென்செக்ஸ் படி தான் கொடுத்துருக்காங்க. அதே சென்செக்ஸ் படி தான் இன்ன வரைக்கும் ரிசர்வேஷன் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. அதை வச்சு தான் இவங்களும் கொடுத்துருக்காங்க. அதை அமுல் கொண்டு வரலாமே. சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கினதை வந்து இப்ப எடப்பாடி அவர்கள் ஏன் அமைதியா இருக்காருன்னு தான் நான் கேட்கிறேன். அவர் கொண்டு வந்தாரு 10.5ன்னு, அவரு 1000 நாள் ஆயிடுச்சு, எவ்வளவு பிரச்சனை பண்றாரு. எதிர்கட்சி தலைவர் அவர் இதை பேசியிருந்துருக்கலாம், நான் கொண்டு வந்தது இதுல என்ன தப்பு இருக்குன்னு இன்டர்வியூ பண்ணி கேஸ் நடத்திருக்கலாம். அப்ப நடத்தல. அப்ப இந்த வன்னியர் மக்கள் மேல இருக்க எல்லா கட்சிகளுக்கும் அவ்வளவு வன்மை ஏன் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். இதை வந்து எடப்பாடி அவர்களோட முகத்திலேயே இந்த எலெக்ஷன்ல வன்னியர் மக்கள் கிழிச்சிருவாங்க. அது நடக்கும் கண்டிப்பா.
ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா வன்னியர்கள் மட்டும் இல்லை, எல்லா சமூகத்தினருக்குமே எவ்வளவு இருக்கிறாங்க, என்ன கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கன்னு எடுத்து கொடுத்துரு.
எல்லா சமுதாயத்துக்கும் பெனிஃபிட் தான். வகுப்புவாத விகிதாச்சாரிக்கு அடிப்படை அவங்களுக்கான ரிசர்வேஷன் கிடைக்க போகுது, அது அவங்களோட ஜாப்லயும் கிடைக்க போகுது, எக்ஸாம்ஸ்லயும் கிடைக்க போகுது, ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயுமே ஹெல்ப்பாக தான் இருக்க போகுது.
ஆமா,
அது ஏன் எல்லாம் இப்படி தடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது தான் கேள்வி இங்க.
இப்ப பாமக இந்த விஷயத்துலலாம் முன்னெடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இது சொத்து தான் பிரச்சனை.
அவங்களுக்கு சொத்து பிரச்சனை மெயினா போகுது, சொத்து தான் பிரச்சனை. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அன்புமணி அவர்கள் என்னைக்கு கட்சிக்குள்ள வந்தாரோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பணம் தான் ஒரே குறிக்கோள் அவருக்கு. பணம், பதவி, இது ரெண்டுத்துக்கும் ஒரு பணத்துக்கும் பதவிக்கான ஒரு அரக்க குணம் படைச்ச ஆசை உள்ளவர். ஒரு அரக்கர் தான் சொல்லணும். பணத்து மேலேயும் பதவி மேலேயும் அவ்வளோ ஒரு அரக்க குணமான ஆசை அவருக்கு. அவருக்கு பணத்தையும் பதவியும் தவிர இந்த மக்களை அவர் கண்டுக்கவே மாட்டார். மக்களுக்காக என்ன பண்ணிருக்காரு அன்புமணி அவர்கள் இது வரைக்கும் நீங்க சொல்லுங்க. நீங்க ஊடகத்துல இருக்கீங்க, உங்களுக்கு பாமக பத்தி நல்லா தெரியும். மக்களுக்காக அன்புமணி அவர்கள் இது வரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்காரு?
அந்த 10.5 எடப்பாடிட்ட நாங்க தான் வாங்கி தந்தோம்னு சொல்றாங்களே.
அதான் இப்போ அப்படின்னா ஜெயிச்சிருக்கணுமே அவங்க. 21 எலெக்ஷன் 5 பேர் 30 பேர் நம்பர் சரியா ஞாபகம் இல்லை நின்னாங்க, ஜெயிச்சிருந்துருக்கணும்ல. வன்னியர் மக்கள் அடர்த்தியா இருக்க தொகுதியில தான் நின்னாங்க, அங்கேயே தோத்துட்டாங்களே. ஏன் தோத்தாங்க? 21 எலெக்ஷன்ல தான் நீங்க தரீங்க, அந்த எலெக்ஷன்ல நீங்க தோக்குறீங்கன்னா அப்போ உங்க கிளைம் மக்களை ஏத்துக்கலாம் தானே அர்த்தம்.
சரி, இப்ப
அதுதான் சொல்றேன், அந்த கிளைம் எடப்பாடி தட்டிக்கிட்டு போயிட்டாரு. எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு வன்னியர் மக்களோட ஓட்டு வச்சிருக்காரு. வன்னியர் மக்களோட ஓட்டு மட்டும் தான் தேவை, வன்னியர் மக்களுக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி எடப்பாடி சொல்ல சொல்லுங்க.
2026ல எடப்பாடியும் பாமகவும் சேர்ந்தா எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் வீழ்ச்சி அடைவாங்க, ரெண்டு பேருமே தோக்கடிப்பாங்க.
அப்படியா? சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதியில்
எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு ஓட்டு குறையும் கண்டிப்பா. ஏன்னா 1000 டேஸ் ஆச்சு, மக்கள் அவ்வளவு முட்டாளாவா இருப்பாங்க. முட்டாளா தான் எத்தனை நாளா இருந்தாங்கன்னு வச்சுங்க. நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம் போயிட்டு கண்டிப்பா. 1000 நாள் ஆயிடுச்சு, எடப்பாடி ஒரு இடத்துல கூட 10.5 பத்தி பேசல. அப்ப வன்னியர் மக்கள் எதுக்கு எடப்பாடி அவர்களுக்கு ஓட்டு போடணும்? ramadoss அவர்கள் ஆல்ரெடி சூழ்ச்சி செஞ்சுட்டு தான் இருக்காரு இந்த சமுதாயத்துக்கு, அவருக்கு எதுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி கேட்போம்ல. அந்த கேள்வி கண்டிப்பா நாங்க பலமா முன்வைப்போம்.
கண்டிப்பா இப்ப பாமகவுக்குள் நடக்கின்ற விஷய கொள்கை சார்ந்ததா, குடும்ப நலன் சார்ந்ததா, சொத்து சார்ந்ததா, இதை எப்படி நம்ம பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், இது வன்னியர்களுக்கு எந்த விதத்தில் பலனளிக்கக்கூடியது, பாதிப்பளிக்கக்கூடியதா, இது எப்படி பார்க்கணுங்கிறத அந்த பாமகவின் பாரம்பரியத்தில் பயணித்தவர் என்கின்ற முறையில் காடுவெட்டி குரு பாமகவின் தவிர்க்க முடியாத அங்கம்.
சொத்து சார்ந்தது.
இப்போ வரையும் காடுவெட்டி குரு பேரை தான் டாக்டர் ramadoss அவர்கள் சொல்றாங்க. அந்த விதத்தில் அந்த பாரம்பரியத்திலிருந்து அதனுடைய தொடர்ச்சியாக வந்த நீங்கள் இந்த பார்வை வைப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவுட் சைடர் நிறைய பேர் பாமக விமர்சிக்கிறாங்க. உங்களை மாதிரி ஆட்கள் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ரத்த சாட்சியாக பார்த்தவங்க அப்படின்னு மாதிரியான நபர்கள் இந்த மாதிரி கருத்தை சொல்லியிருக்கீங்க. பாப்பா அன்புமணி மருமகன் அவர் விருப்பம் அப்படிங்கிறாங்க, இவர் என் பேரன் விருப்பங்கிறாங்க. இது எப்படி கொண்டு வர்றது, எப்படி அடுத்து போகும், இது எப்படி மக்கள் புரிஞ்சுக்குவாங்கங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி.
நன்றி.